யாக்கோப் ராமதேவருங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் யாரெல்லாம் siddhar வழியில் போயிட்டுருக்காங்களோ எல்லாருக்குமே அவரோட பேர் தெரியும். தெரியாதவங்களே இருக்கவே முடியாது. ஏன் கேட்டிங்கன்னா 18 சித்தர்கள்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க. 18 சித்தர்கள் அவரும் ஒருத்தர். யாக்கோப் ராமதேவர் ஐயாவுடைய 14வது தலைமுறை நாங்கள். அவர்கிட்ட வந்து நாங்கள் எடுபுடி வேலை செஞ்சவங்க. அவரோட நேரடி சீடர்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். எங்களோட தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவங்க அவரோட நேரடி சீடர்கள். எடுபுடி வேலையை குருநாதருக்கு சேவையாக செஞ்சு அவர்கிட்ட சீடனாக மாறி அந்த வம்சாவளி சார்ந்தவங்க நாங்கள், 14வது தலைமுறை. யாக்கோப் ராமதேவர் ஐயா பற்றி இன்னும் சொன்னோன்னா, அவர் நினைத்த மாத்திரத்தில் பரமபிதா லோகத்தை உருவாக்குவார். அதே மாதிரி நினைத்த மாத்திரத்தில் நினைத்த இடத்துல தோன்றக்கூடியவர். சித்தர்களில் வந்து பல ரகங்கள் இருக்காங்க, பல வகையான ஃபியூச்சர்ஸ் அவங்ககிட்டே இருக்குது. யாக்கோப் ராமதேவர் அப்படின்னா, இப்போ நீங்கள் இன்னைக்கு நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை உங்கள் வீட்லேயே போய் ஐயா தொடர்ந்து நினைக்கிறீங்க அப்படின்னா, தொடர்ந்து நீங்கள் நினைக்கும் பொழுது அவர் உங்கள் வீட்டுக்குள்ளே வரணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா உங்கள் வீட்டிலேயே தோன்றுவார், ஃபிசிக்கலாகவே தோன்றுவார். ஸோ அந்த தன்மை வந்து யார்கிட்ட இருக்குன்னா யாக்கோப் ராமதேவையார்கிட்ட இருக்குது. அது வந்து நாங்கள் ப்ராக்டிக்கலாக பார்த்துட்ருக்கோம். அதனால் யாக்கோப் ராமதேவையா வந்து கூடி சீக்கிரம் பூமிக்கு வரப்போகிறார். அது யாருக்குள்ளே வரப்போகிறாருங்கிறத நாங்கள் ரொம்ப ஈகராக எதிர்பார்த்துட்ருக்குறோம். அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்காதா அப்படின்னு நாங்கள் ஏங்கிட்டு இருக்கோம் நாங்கள். ஸோ எங்களுடைய வம்சாவளி கிடைக்காதா, இல்லை வேறு யாருக்காவது கிடைக்க போதா அப்படின்னு அது வந்து வர ஜூன் ஜூலைக்குள்ளே தெரிஞ்சிடும் யாரோட உடம்புக்குள்ளே வரப்போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு.